இனிய வணக்கம். அன்பு அஞ்சல் யூடியூப் அன்பு அஞ்சலின் அன்பழகன் பேசுகிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து விருப்பம் தெரிவித்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக தமிழ்நாடு அரசுக்கு இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்? கட்சிக்கு தான் வேண்டுகோள் வைக்கிறேன், ஆட்சிக்கு இல்லை, அதிகாரத்துக்கு இல்லை. திராவிட மாடல் ஆட்சி, ஆட்சி சொன்னீங்கன்னா அது மக்களுக்கு எல்லாருக்குமான ஆட்சி. எல்லாருக்கும் வந்து முன்னாடியே முதலமைச்சர் சொன்னாரு, ஓட்டு போட்டவங்களுக்கும் ஓட்டு போடாதவங்களுக்கும் எந்த பாகுபாடு இல்லாம அனைவரின் முன்னேற்றத்திற்காகவும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு பாடுபடணும்னு சொன்னாரு. அதை வந்து இது வரைக்கும் செய்துட்டு இருக்காரு. அதுல ஒன்று ரெண்டு வாக்குறுதிகள் மிச்சம் இருந்தாலும் அதையும் வந்து செய்திருவாரு, நிறைவேற்றிடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அறிவார்ந்தவர்களுக்கு வந்து இருக்கு. அது உள்ள நான் வந்து போகல. எனக்குடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 75 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. 76 வருஷம் ஆகுது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு 76 வருஷம் வந்து ஆகுது. இதோட மூல விதைன்னு பாத்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதைக்கு முன்னாடி வந்து பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம். பிராமணர் 2012 பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம்னு ஆரம்பிச்சு அதை நம்ம ஒரு சமூகத்தை வந்து குறிப்பிட்டு இருக்க வேணாம்னு சொல்லிட்டு 2016 அதை வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கங்கிற பேர்ல பேரை மாத்தி, அதே தொடர்ச்சி தான் பேரை மாத்தி அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தினுடைய ஜஸ்டிஸ்ங்கிற ஆங்கில பத்திரிகையோட பேரு ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்தினாங்க. அந்த பத்திரிகையோட தமிழ் பொருள் நீதி கட்சி அப்படி சொல்லி ஜஸ்டிஸ் கார்டு, அது நீதி கட்சின்னு பேர் வந்தது. ஆனா உள்ளபடியே வந்து அதுக்கு தென்னிந்திய நல உரிமை சங்கங்கிற பேர் தான். அதை வந்து அதை தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியில் இருந்து ஏறக்குறைய 1936 வரைக்கும் ஆட்சி, 36 37 வரைக்கும் ஆட்சி பொறுப்புல இருந்து பல காரணங்களால அது நலிவடைந்து போனதுனால அந்த இயக்கம் தொடர்ந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு. அதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிந்துக்காத ஈகோன்னு சொல்றாங்கல்ல, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த தலைவர்களுக்குள்ள வந்ததுனால அந்த இயக்கம் வந்து நலிவடைஞ்சது, அழிஞ்சு பிள்ளை. அப்புறம் திருப்பி வந்து 1925 சுயமரியாதை இயக்கத்தை நடத்திட்டு இருந்த தந்தை பெரியார் அவர்கிட்ட வந்து இந்த இயக்கத்துடைய ஒப்படைச்சாங்க. இயக்கத்தை தலைவர் அவர் தேர்ந்தெடுத்து அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கங்கிற நீதி கட்சிக்கு அந்த தலைவரா பெரியார் அவர்கள் வந்து நியமிச்சாங்க. பெரியார் நியமிக்கப்பட்ட பிற்பாடு அந்த பெரியார் தான் அந்த பேரை வந்து திராவிடர் கழகம்னு சொல்லி மாத்தினார், பெரியார் மாத்தினார். அந்த இயக்கத்துல பயணிச்சவங்க தான் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், நெடுஞ்செழியன், அது மாதிரி பல தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் பெரியாருடைய கொள்கையில வளர்ந்து வந்தவங்க. அது வளர்ந்து வரும்போது 1949 கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சது 1949. அப்படி ஆரம்பிச்ச இயக்கத்துடைய பொதுச் செயலாளராக வந்து அண்ணா அவங்க இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தலைவர் பெரியார், பெரியார் ஒண்டி தான் எங்களுக்கு தலைவர். பெரியார் இந்த பொறுப்பிற்கு வரும் வரை அந்த நாற்காலி காலியா இருக்கும், அந்த பொறுப்புல யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. இந்த கதையெல்லாம் வந்து வரலாறுலாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் கட்சி தான் பெரிய கட்சி. அதுக்கு அடுத்தது வந்து பொது உடைமை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி அதுக்கு அடுத்த நிலையில இருந்துச்சு. காங்கிரஸ் கட்சியில பெரும் தனக்காரர்கள், முதலாளிகள், அது மாதிரி தான் வந்து நில பெரிய பெருநில ஜுவாந்தார்கள், ஜமீன்தார்கள், அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க, இப்படி உள்ளவங்க தான் அந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்துல இருந்தாங்க. இந்த கம்யூனிஸ்ட்ல வந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு ஏழை எளிய மக்களுக்காக சமத்துவம் சமதர்மத்துக்காக போராடினவங்க வந்து பொது உடைமை கட்சி கருத்துக்காக போராடினவங்க இந்த பொது உடைமை கட்சியில வந்து இருந்தாங்க. இரண்டு கட்சி தான் வந்து அப்ப வந்து கோலோச்சிட்டு இருந்த நேரம் தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அரசியலுக்கு வருது. இந்த முதலாளித்துவ கொள்கையும் இல்லாம, கம்யூனிஸ்ட் முழுக்க முழுக்க பொது உடைமை கொள்கையும் இல்லாம, கூடுமான வரைக்கும் 90 விழுக்காடு கம்யூனிஸ்ட் கொள்கைகளை பின்பற்றி வடிவமைக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை. அந்த வழியில தான் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு, நம்ம போராடிட்டே இருந்தோம்னா நம்மளோட உரிமைகளை வந்து சீக்கிரம் வந்து பெற முடியாது. அதனால போராட்டத்தை தவிர்த்து நம்ம போராடிக்கிட்டே நம்ம மக்கள்கிட்ட போய் செல்வாக்கு பெற்று ஆளுங்கட்சியா போனாதான் நம்ம வந்து நம்ம நினைக்கிறத வந்து சட்டத்தின் மூலமா நிறைவேற்ற முடியும், மக்களை வந்து உயர்த்த முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டி போடுறதுக்கு முடிவெடுத்தாங்க. அதுக்கு வந்து அதுக்கு பெரிய அது ஒரு வரலாறு இருக்கு. ஏன் தேர்தலில் நின்னாங்கன்னு சொன்னா, அதுக்கு வந்து மக்கள் ஒரு மாநாடை கூட்டி, திமுக மாநாடை கூட்டி, 2 நாள் மாநாடை கூட்டி, அந்த மாநாட்டில் ஓட்டு பொட்டி வச்சு தொண்டர்களோட வந்து கருத்து கணிப்பு எடுத்து தேர்தலில் நிக்கலாங்கிற முடிவு ஏற்பட்ட பிற்பாடு தான் அந்த தேர்தலில் வந்து நின்னாங்க. இது வந்து உங்களுக்கு எல்லாம் வந்து தெரிந்த இதுதான். அப்ப வந்து ஒரு நாலு உள்ளபடியே சொல்றேங்க, ஒரு 8 கழி, 8 கம்பு, மூங்கில் தெரியும், மூங்கில் கம்பு கழின்னா உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா கம்புன்னு வச்சுங்க. 8 கம்பு, ஒரு 10 கீத்து, 10 கீத்து இருந்தா போதும் ஒரு கூட்டம் போடுறதுக்கு. ஒரு பெட்ரோமாஸ் லைட்டு, கரண்ட்லாம் கிடையாது அப்ப அதிகமாக கிராமத்துல கரண்ட் கிடையாது. பெட்ரோமாஸ் லைட்டு, ஒரு ஸ்பீக்கர் செட்டு, எல்லா ஊர்லயும் இருக்கும் ஸ்பீக்கர் செட் இருக்கும். ஸ்பீக்கர் செட் இருந்தா போதும் கூட்டம் போடுறதுக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபா ஒட்டுமொத்தமாக செலவாகும். அப்ப வந்து அண்ணா பேசாத ஊரே கிடையாது, கிராமம் குக்கிராமத்தை கொண்டு பேசியிருக்காரு போயிட்டு. அப்ப வந்து எந்த வித வசதியும் கிடையாது, சாப்பாடு அப்படியே போற இடத்துல பேசிட்டு அந்த கட்சிக்காரன் வீட்டுல யார் வீட்டுல சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற பெஞ்சில இல்ல கைத்து கட்டுல வெளில தூக்கி போட்டு படுத்து இரவு பகலா பயணம் பண்ணி ஒவ்வொரு தலைவர்களும் அப்படிதான் வந்து பயணம் பண்ணிருக்காங்க. கலைஞர் அப்படிதான் பயணம் பண்ணாரு, நெடுஞ்செழியன் அப்படிதான் பயணம் பண்ணாரு, நிறைய பேர் அது மாதிரிதான் பயணம் பண்ணி தான் அது நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்கெல்லாம் வந்து பயணம் பண்ணி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எளிய மக்களிடம் போய் சீக்கிரம் போய் சேர்ந்துச்சு. அப்போ வந்து குடும்ப குடும்பம் குடும்பம் குடும்பமா வந்து திராவிட முன்னேற்றத்துல அதெல்லாம் சேர்த்தாங்க, சேர்ந்து ஆதரிச்சாங்க. ஏன்னா அந்த கருத்துக்கள் எளிய முறையில போய் சொன்னது விதம் அப்படிலாம் வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த இயக்கம் வந்து வளர்ந்தது. இப்ப நான் இதை சொல்ல வர்ற காரணம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடியே ஒரு 22 வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு இருந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 4 வருஷம் 4.25 வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட 26 வருஷம் வந்து இதை இந்த வருஷம் முடிஞ்சதுன்னா அந்த ஆட்சி முறை 27 வருஷம் வந்து ஆகுது. திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே வந்து மக்களுக்காக, பொதுமக்களுக்காக, உரிமைகளுக்காக, ஒரு உரிமைகளுக்காக போராடுற இயக்கம் தான். நான் இப்ப சொல்ல போறது வந்து என்னுடைய சுயநலத்தோட, சுயநலம்னா என்னுடைய சுயநலம் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைத்து விட்டு இருக்கின்ற மூத்த முன்னோடிகளின் நலத்திற்காக, அவர்கள் குடும்ப நலத்துக்காக சொல்றேன். பல பேர் வந்து திராவிட முன்னேற்றத்துக்காக தன்னுடைய சொத்தை இழந்திருக்காங்க, தன்னுடைய குடும்பத்தை இழந்திருக்காங்க, எல்லாத்தையும் இழந்து நிராதரவான நிலையில போனவங்கலாம் என்னால வந்து காட்ட முடியும். காலங்காலமா திமுக ஒழிச்சிட்டு இன்னைக்கு வருமானம் இல்லாம வறுமையில வாடிட்டு இருக்கவங்களையும் வந்து காட்ட முடியும். அந்த குடும்பமும் கஷ்டப்பட்டு என்னால வந்து சுட்டி காட்ட முடியும். இப்ப நான் கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, திராவிட முன்னேற்ற கழக கட்சிகிட்ட கேட்கிறேன், அந்த தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கிட்ட கேட்கிறேன், பொதுச் செயலாளர்கிட்ட கேட்கிறேன், அந்த கட்சி நிர்வாகிகள்கிட்ட கேட்கிறேன். என்ன கேட்கிறேன்னா, ஒவ்வொரு ஊர்லயும் நிறைய பேர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்த அந்த தன்னுடைய குடும்பத்தையே அழித்து கொண்ட, குடும்பத்தையே பறி கொடுத்த தோழர்கள், தொண்டர்கள் இப்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்காங்கன்னு சொன்னா அவங்களுடைய குடும்பத்து வாரிசுகள் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்க வந்து எந்த வேலை வாய்ப்புலையும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது கிடையாது. அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, அதெல்லாம் தேவையில்லை. நீங்க ஒன்னே ஒன்று செய்யுங்க. இப்ப வந்து திட்டம் அரசாங்கத்து மூலியமா வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் முதல்வர் திட்டம், நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் மூலியமா நீங்க வந்து முன்னுரிமை கொடுத்து செயல்படுத்துறீங்க. அதெல்லாம் எங்களுக்கு மகிழ்ச்சி. எல்லாத்துலயும் வந்து நீங்க வந்து அது மாதிரி திமுக இருக்கிற குடும்பங்கள் பலன்பட்டு இருக்கு. அந்த 1000 ரூபாய் வாங்குறதா இருக்கட்டும், இந்த புதுமை பெண் திட்டத்துல வந்து பணம் வாங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுல எனக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. இப்ப வந்து நான் என்னோட கோரிக்கை என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, என்னோட முக்கியமான கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடும்பத்துல உள்ள பிள்ளைங்க, நல்லா படிக்கிற பிள்ளைங்க கூட வந்து மேல் படிப்புக்கு போறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க.
இது எப்படி சொல்றது எனக்கு தெரியல. அதுக்கு நான் முதல்வர் திட்டத்தில் சேரலாம் நீங்க சொல்றது எனக்கு காதுல விழுது. அதை பத்திலாம் நான் வந்து கருத்து சொல்லல. நீங்க ஒரு அறக்கட்டளை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாயலாக ஒரு அறக்கட்டளை, ஒரு பெரிய அறக்கட்டளை தொடங்கி, கல்வி அறக்கட்டளை தொடங்கி, அந்த அறக்கட்டளை மூலியமா எங்கெங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆரம்ப காலத்தில் உழைத்த, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி உழைத்த, 70 வயசை எட்டிய, 60 வயதை எட்டிய, 70 வயதை எட்டிய, இல்லை இப்போது உழைத்துக் கொண்டிருக்கிற குடும்பத்தை சார்ந்தவர்கள், வறுமையில் இருக்கக்கூடியவர்களின் குழந்தைகளை தேர்வு செய்து உண்டு உறைவிட பள்ளி, உண்டு உறைவிட பள்ளி தேர்வு. அவனுக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிங்க, இல்லைன்னா 2 மாவட்டம் 3 மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிங்க. 2 மாவட்டம் 3 மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம், இல்லை ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம். 38 மாவட்டம் வந்து அங்கீகாரம் பெற்ற மாவட்டங்கள் இப்போ வந்து அரசு விதிமுறைப்படி அங்கீகாரம் பெற்ற மாவட்டங்கள் 38 மாவட்டம் இருக்கு. இந்த 38 மாவட்டத்தில் 38 பள்ளிகள் நீங்க வந்து தொடக்க பள்ளியில ஆரம்பிக்க வேண்டிய, உயர்நிலை பள்ளி ஆரம்பிங்க. உயர்நிலை பள்ளி மட்டும் இருந்தா போதும், நடுநிலை பள்ளி கூட வந்து தேவையில்லை. அது வரைக்கும் அவங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சுக்குவாங்க. உயர்நிலை பள்ளியா அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க மாட்டாங்கன்னா அதுவும் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கலாம். அப்படி படிக்க வாய்ப்பு இருந்தாலும் நீங்க சிறப்பு கவனம் செலுத்தி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக இந்த 8ஆம் வகுப்புக்கு மேல 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களை 9, 10, 11, 12 4 வருஷமும் அவங்களுக்கு வந்து சிறப்பான ஆசிரியர்கள் வச்சு தனியா சிறப்பு பயிற்சி கொடுத்து அவங்கள கல்வியில் சிறந்தவர்களா உருவாக்கி அவங்களுக்கு நீங்க காலேஜ் புதுசா ஆரம்பிக்க வேண்டிய இருக்கிற கல்லூரிகள்ல இந்த அறக்கட்டளை மூலமா பணத்தை கட்டி அவங்கள வந்து படிக்க வச்சீங்கன்னா திமுக தொண்டெல்லாம் ரொம்ப சந்தோஷமா வந்து இருப்பாங்க. இருக்கிற இளைஞர்களுக்கு, இளைஞரை நீங்க வந்து திமுக பக்கம் இழுக்கணும்னு பல முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த நான் சொல்ற நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நடு வயசுல உள்ளவங்க, 40 வயசு 45 வயசுல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, சின்ன வயசுல உள்ள இளைஞர்கள் இருந்தாலும் சரி, திமுக வந்து அவங்க கட்சிக்காரனுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு எடுத்து சிரத்தை எடுத்து செய்யறாங்க. ஒரு கல்வி அறக்கட்டளை வச்சு அதன் மூலியமா பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு அதன் மூலியமா அவங்களெல்லாம் வந்து நல்லா படிக்கிறவங்களை வந்து கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. இது மாதிரிலாம் செய்யறதுனால நமக்கும் திமுகவில் சேர்ந்தா நமக்கும் அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஆர்வத்துல வந்து திமுகவில் வந்து செய்வாங்க. அதே நேரத்துல கட்சி வளர்ச்சிக்கு ஒரு பக்கம் உதவுனாலும் கட்சிக்கு உழைத்து நலிஞ்ச நிலையில இருக்கிற குடும்பத்துக்கு பெரிய உதவியா இருக்கும். இதை நான் வந்து என்னுடைய முகநூல்ல நிறைய வந்து எழுதி நிறைய தடவை எழுதியிருக்கேன். அதுக்கு எந்த வித பலனும் இல்லை. அதனால இது வந்து காணொலியா வந்து நான் வந்து இதை வந்து போடுறேன். தயவு செய்து வந்து நிறைய அதை வந்து பகிர்ந்து எல்லாருக்கும் போய் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க. தலைமையின் கவனத்துக்கு போறது மாதிரி பண்ணுங்கிற நம்பிக்கை இருக்கு. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.